ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குக்கிங்கும் கிடையாது, ட்ராவல் vlog-உம் கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களுக்கு கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ண போகிறேன். அதுதான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்க, அதுக்கு நான் என்ன ஆன்சர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்க. ஆஹ் உண்மையாகவே அவங்க வந்து ஒரு சூப்பரான கொஸ்டின் கேட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த அந்த கொஸ்டின். அதனால கண்டிப்பாக ஆன்சர் பண்ணணும். நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாகும், அவங்களுக்கு மாத்திரம் இல்லை நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாகும். அதனால தான். ஸோ நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கொஸ்டின் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா, உங்கள் மகளை வந்து ஜார்ஜியாக்கு நீங்கள் படிக்க வச்சிங்கல்ல, அதுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகும் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான பதிலும் இன்னும் வந்து நிறைய பேருக்கு இந்த பதில் வந்து யூஸ்ஃபுல்லாகும். நான் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரொடக்ஷன்லேருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் டாட்டர் வந்து ஜார்ஜியாவில் வந்து M B B S வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஸோ அவங்க படித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து வரைக்கும் இங்கே மஸ்கட்டில் சோஹாரில் வந்து இந்தியன் ஸ்கூலில் தான் படித்தாங்க. லெவன்த்து டுவெல்த்து வந்து பொன்னேரியில் வந்து வேலம்மாள் ஸ்கூலில் போதி கேம்பஸில் படித்தாங்க. ஸோ நீட் வந்து இங்கிலீ இன்க்ளூடோட தான் படித்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து நீட்டுக்கும் நாங்கள் சேர்த்து தான் விட்டுருந்தோம். அந்த டைமில் கோவிட் எல்லாம் வந்து இருந்ததுனால ரொம்ப இஷ்யூஸ் இருந்ததுனால அவள் வந்து நீட்டில் வந்து செலக்ட் ஆகாமல் போயிடுச்சு. அப்போ வந்து என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். வேற கண்ட்ரிக்கு அனுப்புறதுக்குள்ள இஷ்டமே கிடையாது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தான். என் ஹஸ்பண்டுக்கும் அப்படிதான், வெளியில கண்ட்ரிக்கு அனுப்ப வேண்டான்னு. அப்போ இங்கே நீட் வந்து அவளுக்கு எலிஜிபிள் ஆகலை, நீட்டில் மார்க் வரல அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நாங்கள் வந்து அப்போ ஜார்ஜியாக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். ஃபைனலாக என்னென்னா வந்து ஏற்கனவே டூ தௌசண்ட் எயிட்டீனில் நாங்கள் வந்து ஜார்ஜியாவுக்கு விசிட் போயிருக்கோம் அந்த கண்ட்ரிக்கு. அப்போ அந்த ஜார்ஜியாவில் உள்ள கிளைமேட்டு, அப் அங்கே உள்ள சுச்சுவேஷன்லாம் எங்களுக்கு ஓரளவு நல்லா தெரியும். ஸோ அதனால வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம அந்த கண்ட்ரிக்கு போயிருக்கிறதுனால நம்ம வந்து பிள்ளையை வந்து ஜார்ஜியா அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணோம். சரி, இப்போ வந்து ஃபைனல் பண்ணியாச்சு. இனி வந்து அடுத்த ஸ்டெப் எடுக்கணும்ல, படிக்கிறதுக்கு காலேஜ் பார்க்கணும், அதுக்குள்ள ப்ராசஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவ இருக்கும்போது துபாயில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம், எப்படி பிள்ளைய வந்து ஜார்ஜியாக்கு அனுப்பலாம், M B B S பண்ணுறதுக்கு ஜார்ஜியாக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு ஏஜென்ட் தெரியும்னா எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ அவங்க எல்லாம் விசாரிச்சுட்டு இன்னொருத்தவங்களுக்கு அவங்களுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு பொண்ணு வந்து அங்கே Georgia ல படிக்கிறான்னு அவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எனக்கு தந்திருந்து எங்களுக்கு தந்திருந்து. ஸோ அந்த கான்டாக்ட் நம்பருக்கு அந்த பிள்ளைக்கு நாங்கள் வந்து கேட்டோம். அந்த பிள்ளை வந்து மார்த்தாண்டத்தில் தான் அந்த பிள்ளைக்கு வீடு. ஸோ கன்னியாகுமரி மார்த்தாண்டம் அங்கே தான் அந்த பிள்ளைக்கு வீடு. அப்போ அந்த பிள்ளைகிட்ட வந்து அந்த காலேஜ் பற்றிய டீட்டெயில் எல்லாம் கேட்டோம். அந்த பிள்ளை வந்து ஓகே நல்ல காலேஜ் தான் ஆண்டி, நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டாக தான் எல்லாமே சொல்லியிருந்து. ஸோ ஓகே நாங்கள் வந்து ஓகே ஆயிட்டு எங்களுக்கு நாங்கள் வந்து விசாரிச்சுட்டே இருந்தோம். அவங்கள வந்து நாங்கள் கொடுத்த புரோக்கர் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் டாலர். நாலாயிரம் டாலரும் வந்து நாங்கள் வந்து ஒரே ஒரே டைம்ல கொடுக்கல, அதை வந்து ஒரு ஃபோர் டைமாக தான் கொடுத்தோம். ஒரு ஒன் வீக்ல எல்லாம் எல்லா ப்ராசஸும் எங்களுக்கு சரியாயிட்டு அதுக்கப்புறமா சொன்னாங்க அப்போ இன்டர்வியூ வைப்பாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கன்னு. இன்டர்வியூவும் அட்டன் பண்ணா பிள்ளை. இன்டர்வியூல வந்து சிம்பிளான கொஸ்டின் தான். அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, உனக்கு வந்து மெடிக்கல் நீ எதுனால சூஸ் பண்ண, உன்னை மெடிசன் படிக்கிறதுல உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா, இந்த கண்ட்ரி நீ ஏன் செலக்ட் பண்ண, இந்த இந்த கண்ட்ரி இந்த கண்ட்ரியை பற்றி உனக்கு என்ன தெரியும், அந்த மாதிரி சில கொஸ்டின்கள் எல்லாம் கேட்டாங்க. இந்த காலேஜில் படிக்கிறது உனக்கு விருப்பம் தானா அப்படின்னு எல்லாம் அந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்டாங்க. சப்ஜெக்ட் வாரியா கேட்கல. அப்போ அந்த இன்டர்வியூலேயே அவன் செலக்ட் ஆயிட்டு, அது சும்மா சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் இன்டர்வியூ, ரொம்ப டஃப் கிடையாது. ஃபார்மாலிட்டி தான் இன்டர்வியூ வச்சுருந்தாங்க. அதுலேயே அவள் செலக்ட் ஆகிட்டு ஒரு ஒன் வீக்குள்ளாலே நாங்கள் வந்து ஃபீஸு கட்டுறதுக்கு ஒன்று போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரோக்கர் ஃபீஸ் வந்து ஒரு நாலாயிரம் டாலர் கொடுத்தோம். ஓமான் ரியாலுக்கு வந்து ஆயிரத்தி அறநூறு ரியாலு. இந்தியன் மணி பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதுனாயிரம் ரூபாய் வந்து ப்ரோக்கர் ஃபீஸு. இதோட ஜாஸ்தி கேட்குறவங்களும் இருக்கிற இருப்பாங்க, இதோட கம்மியாக கேட்குறவங்களும் இருப்பாங்க. இந்த வீடியோ வந்து எங்களுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆச்சுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். மற்ற மாதிரி இன்னும் Georgia ல நிறைய பேர் படிக்கிறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும். எனக்கு பொண்ணுக்கு எவ்வளோ ஆச்சுதோ அதுதான் நான் இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒன் வீக்லேயே அவளை அங்கே வந்து கூட்டிகிட்டு போயினாங்க. என் ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு காலேஜ் எல்லாமே காட்டி கொடுத்தாங்க. அப்போ அந்த அந்த ப்ரோக்கர் இருக்காங்க எல்லாம் எங்களுக்கு காலேஜ் ரெடி பண்ணி கொடுத்தவங்க. அவங்க சொன்னாங்க ஹாஸ்டலோட நமக்கு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறது தான் பசங்களுக்கு நல்லது. என்னென்னா ஹாஸ்டல் இருந்தால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஃபுட்டு நல்லா இருக்காது. அதுக்கு அடுத்து வந்து அவங்க படிக்கிறதுக்கும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்காது. ஒரு ரூம்லேயே ஆறு பேர் ஏழு பேர் அப்படியெல்லாம் போடுவாங்க. அதனால நீங்கள் யோசித்துக்கோங்க. ஹாஸ்டல்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்கும், ரூம்னா கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் இல்லை எங்களுக்கு ஹாஸ்டல் வேண்டாம், பிள்ளை தனியாக ரூம் இதுவே ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து காலேஜ்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல தான் எங்களுக்கு வந்து ரூம் எடுத்து கொடுத்தாங்க. அவளுக்கு கூட வந்து ரூம்ல தங்குற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்காங்க. ஒரு மலையாளி பிள்ளை, அப்புறம் வந்து இங்க மஸ்கட்ல இருந்து ஒரு பிள்ளை, இவ மூணு பேர் தான் ஒரு வீடு எடுத்து தங்குறாங்க. ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே இன்னும் வரைக்கும் அவங்க தான் சேர்ந்துருக்காங்க. அதே போல ஸ்டடிக்கு வந்து எவ்வளவு காஸ்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா நம்ம வந்து பே பண்ணணும். ஒவ்வொரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா செமஸ்டர் இருக்கும். அந்த செமஸ்டர் முடிஞ்சிட்டு அடுத்த செமஸ்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் தெரியுமா, அந்த டைம் தான் நமக்கு வந்து ஃபீஸ் கட்டணும். அது எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்துக்கு டாலர் வந்து நாலாயிரம் டாலர் நாலாயிரம் டாலர் வந்து கட்டணும். ஓமான் ரியால் வந்து ஆயிரத்தி அறுநூறு ரியாலு. இந்தியன் மணி வந்து மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய். இது வந்து சிக்ஸ் மந்த்துக்கு ஸ்டடி ஃபீஸு நாலாயிரம் டாலர், டாலர்ல கட்டினா நாலாயிரம் டாலரு. ஓமான் ரியால் வந்து ஆயிரத்தி அறுநூறு ரியாலு. இந்தியன் மணி வந்து மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய். இதுதான் வந்து ஸ்டடி ஃபீஸு. ஸோ இது வந்து சிக்ஸ் மந்த்துக்கு. அப்போ ஒன் இயருக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் டாலர், ஒன் இயருக்கு வந்து எட்டாயிரம் டாலர் வரும். அதே போல் வந்து ஓமான் ரியால் வந்து மூவாயிரத்தி இருநூறு ரியால் வரும். இந்தியன் மணி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஏழு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் வரும். அது வந்து ஸ்டடி ஃபீஸு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதர் எக்ஸ்பென்ஸ் இருக்கு. அது அதர் எக்ஸ்பென்ஸ்னா ஒரு நம்ம வந்து ஹாஸ்டல்ல தங்குனா இந்த ஸ்டடி ஃபீஸு கூட ஹாஸ்டல் ஃபீஸ் வரும். இது வந்து ரூம் எடுத்து நம்ம தனியாக தங்கி இருந்தோம்னா ரூம் வாடகை, எலக்ட்ரிசிட்டி, தண்ணி, அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு உள்ள ஃபுட்டு, மெஸ்ஸு போட்டோம்னா மெஸ்ஸு, அது இல்லைன்னா வந்து நம்ம பிள்ளைங்களே சமைச்சு சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த ஃபுட் எக்ஸ்பென்ஸு. அது அதர்வைஸ் வந்து அவங்க வெளியில போறது வாரது, வெளியில இருந்து சாப் சாப்பாடு ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ் நிறைய வரும். அது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது டாலர் ஒன் மந்த்துக்கு, ஐநூத்தி ஐம்பது டாலரு, இருநூற்றி ஐம்பது ரியால், ஓமான் ரியால் வந்து இருநூற்றி ஐம்பது ரியால் கட்டுவோம். இந்தியன் மணி வந்து பார்த்தீங்கன்னா அம் ஃபிஃப்டி தௌசண்ட், ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒன் மந்த்துக்கு. ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸ். இதோடய வந்து ஜாஸ்தியும் ஆகும், ஆனால் கம்மி ஆகாது, ஜாஸ்தி தான் ஆகும். ஏன்னா பிள்ளைங்க சம்டைம் வந்து வெளியில போகணும்னு நினைப்பாங்க. அங்கே பிள்ளைங்களை கூட பார்க்கு போகிறோம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அந்த அந்த டைம்ல வந்து வெளியிலேருந்து ஒரு சவர்மா வாங்கி சாப்பிடுவாங்க, அல்லது ஒரு கிரில்டு சிக்கன் வாங்கி சாப்பிடுவாங்க, ஒரு கேஎஃப்சி வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி ஏதாவது வெளியில இருந்து அவங்க ஃபுட்டு ஆர்டர் பண்ணி அப்படி சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் நிறையவே ஆகும். அல்லது அப்படி நம்ம செலவு ஆகாம இருந்தால் கண்டிப்பாக ஷோராக வந்து இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் அங்கே ஆகும் ஒன் மந்த்துக்கு. அதே இது வந்து சிக்ஸ் மந்த்துக்கு எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா முன்னூ மூவாயிரத்தி முந்நூறு டாலர். ஓமான் ரியால் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரியாலு, ஆயிரத்தி ஐநூறு ரியாலு சிக்ஸ் மந்த்துக்கு. இந்தியன் மணி வந்து மூணு லட்சம் ரூபாய் ஆகும். இதுதான் வந்து அங்கே உள்ள எக்ஸ்பென்ஸ். இது போக வந்து அப்போ நீங்களே கணக்கு பார்த்துக்கோங்க, சிக்ஸ் மந்த்துக்கு இவ்வளோ நம்ம அதர் எக்ஸ்பென்ஸ் ஆகுது, ஒன் இயருக்கு அப்போ எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும், ஒன் இயருக்கு வந்து ஸ்டடி ஃபீஸ் எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு நீங்களே கணக்கு பார்த்துக்கோங்க.
இது போக வந்து நமக்கு வந்து ட்ராவல் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து எங்கள் பொண்ணு வந்து அங்கேருந்து ஓமான் வந்தான்னா ஃப்ளைட் ட்ராவல் வர்றது போகிற சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா அவள் வந்துடுவா. ஸோ அதுக்கு வந்து வரது போகிறது இந்த எக்ஸ்பென்ஸு. இந்தியாவுக்கு வந்தாலும் அது எக்ஸ்பென்ஸு. அது வந்து தனியாக அதெல்லாம் நாங்கள் கால்குலேட் பண்ணவே இல்லை. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஹாஸ்டலில் சேர்க்கும் போதும் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகும். அவங்களுக்கு வந்து study visa, students visa ready பண்ணுறது, அங்கே உள்ள ஜார்ஜியன் விசா ரெடி பண்ணுறது, அப்புறம் பேங்க் ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பென்ஸ் ஆகும். அடுத்தது வந்து ஹவுஸ் வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கும் வந்து அங்கே ஏஜென்ட் இருக்காங்க நமக்கு, அவங்களுக்கும் வந்து நமக்கு ப்ரோக்கர் ஃபீஸ் கொடுக்கணும் ஹவுஸ் வந்து ரெடி பண்ணி தரவங்களுக்கு. அதே மாதிரி அது போல் அங்கே அதெல்லாம் நான் வந்து இன்க்ளூட் பண்ணவே இல்லை. அது மாதிரி எக்ஸ்பென்ஸு நிறைய ஆக தான் செய்யும். ஆனால் வந்து நம்ம ஸ்டடின்னு பார்த்தாச்சுன்னா இந்தியாவில் MBBS படிக்கிறது நல்லதா, ஜார்ஜியாவில் அல்லது அதர் கண்ட்ரிஸ், ஜார்ஜியான்னு கிடையாது, அதர் கண்ட்ரிஸ் கண்ட்ரியில் வந்து MBBS படிக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் நான் சொல்வேன் இந்தியாவில் படிக்கிறது தான் பெஸ்ட்டு. என்னன்னா வந்து கிட்டத்தட்ட நமக்கு எக்ஸ்பென்ஸ் வந்து இந்தியாவுக்கும் வெளியில நம்ம படிக்கிறதும் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் வரும், ரொம்பவே டிஃப்ரெண்ட் வராது, கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் வரும். பிள்ளைங்க வந்து நீட் வந்து குவாலிஃபிகேஷன் ஆயிட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து இந்தியாவில் படிக்கிற வைக்கிறது தான் நல்லது. மேபி கொஞ்சம் தான் எக்ஸ்பென்ஸ் கூட ஆகும் நம்ம ஃபீஸு கட்டுறதுக்கு. அதர்வைஸ் வந்து நம்ம வந்து வெளிநாட்டில் படித்தோம்னா பிள்ளைங்க வந்து திரும்ப வந்து நிறைய சஃபர் ஆவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க வந்து பிஜி பண்ணணும்னா வந்து நீட்டு கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து திரும்ப இந்தியாவில் ஒர்க் பண்ணணும்னா அங்கேயும் ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கு வந்து சிக்ஸ் மந்த் நம்ம கோர்ஸுக்கு அனுப்பணும். அது வந்து ரொம்ப ரேர் பாஸ் ஆகுறது. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் டென் பர்சன்டேஜ் தான் குவாலிஃபிகேஷனில் வருவாங்க, பாஸ் ஆவாங்க. அதுவும் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, இவங்க ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து ஃபிஃப்த்து இயர் வரைக்கும் என்னெல்லாம் படிக்கிறாங்களோ அதை பற்றி தான் அங்கே கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விசாரித்த அளவுக்கு அப்படிதான் எங்களுக்கு நாலேஜுக்கு வந்தது. ஆனால் வந்து வெளிநாட்டில் படிச்சுட்டு வெளிநாட்டிலே ஒர்க் பண்ணுறதுனா ப்ராப்ளமே கிடையாது. இப்போ நாங்கள் வந்து மஸ்கெட்ல இருக்கிறோம், வெளிநாட்டிலே இருக்கிறதுனால எங்கள் பிள்ளைங்க வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் மேக்ஸிமம் நாங்கள் வந்து இந்தியாவில தான் என்ன எக்ஸாம் இதை முடிச்சுட்டு அவள் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இந்தியாவில் ப ஒர்க் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். எப்படின்னு தெரியல, அவ அதுக்கு அடுத்து அதுக்கும் நம்ம வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ இதுதான் வந்து காஸ்ட் எவ்வளோ உண்டுட்டு நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரி ஜார்ஜியா வந்து எப்படி கண்ட்ரி பரவாயில்லையா, அல்லது வந்து அங்கே வந்து என்னது என்ன சொல்றது, அங்கே வந்து காலேஜில் எப்படி இருக்குது, கிளைமேட் எப்படி இருக்குது, அது வைஸ் அங்கே ஸ்டடி எல்லாம் ஓகேயா, அதுக்கப்புறமா வந்து இந்த ஃபெயில் ஆனால் அது எப்படி ரீ எக்ஸாம் இருக்குதா, அந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு கேட்கணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இதுலேயே டவுட் இருக்குது, நீங்கள் கிளியர் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் வந்து வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இதுதான் வந்து அவ நாங்கள் வந்து அவளுக்கு எங்கள் பொண்ணுக்கு வந்து நாங்கள் வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது. ஸோ இது காட்டலாம் சிலவங்களுக்கு கம்மியாக ஆகலாம், கூடுதலாக ஆகலாம். அது ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு இது. நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு வந்து எவ்வளோ நாங்கள் செலவு பண்ணோமோ அதுதான் நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து ஹாஸ்டலோட Georgia வில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலோட ஹாஸ்டல்லையும் பிள்ளைங்க படிக்கிறாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து இன்னொன்று வந்து நம்ம இன்னொரு கண்ட்ரியில் அனுப்புகிறோம், பிள்ளைங்களுக்கு சேஃபாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேர் நினைக்கலாம். நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் சேஃபாக இருக்கிறது. இந்தியாவில் படித்தாலும் சரி, வெளிநாட்டில் படித்தாலும் சரி, நம்ம ப பசங்க எப்படி இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கும். ஆனால் கண்ட்ரி வந்து ரொம்ப சேஃபான கண்ட்ரி தான், எந்த பிரச்சனையுமே கிடையாது. வெதரும் வந்து எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு ஓகே தான். மற்ற பிள்ளைங்களுக்கு சம்மர் தான், சூடு தான் ரொம்ப பிடிக்கும், சூடு கிளைமேட் அப்படிலாம் இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. எங்கள் பிள்ளைக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸோடு நான் சொல்லியிருக்கிறேன் எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட கேட்ட எனக்கு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டுக்கும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, ஸ்டடியை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, M B B S படிக்கிறதுக்குள்ள அந்த ஸ்டடி பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Tata, bye bye.